இதோ இரவு வந்துவிட்டது. தேதியும் கிழமையும் மாறிக்கொண்டே தான் இருக்கும் கடிகார முட்களைப் போல. கடிகாரத்துக்கு தெரியாது நல்ல நேரமும் கெட்ட நேரமும். ஆகையால் நேரத்தை வீணாக்கும் பொழுது கடிகாரத்தை பார். ஓடுவது முள்ளல்ல, நம் வாழ்க்கை. தினம் தினம் அனுதினம் சுபதினம். ஆண்டுக்கு ஆண்டு, தேதிக்கு தேதி, ஆயிரம் இருக்குது சுபதினம். அடுத்தவர் நலத்தை நினைப்பவர் தமக்கு ஆயுள் முழுவதும் சுபதினம். நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை. எதுவும் இங்கு நிரந்தரம் இல்லை. மாறிக்கொண்டே இருக்கும் மனிதர்களோடு தான் நம் வாழ்க்கை. அதனால் மாறிக்கொண்டே இருக்கும் உறவுகளோடு தான் நம் பயணமும். நல்லவர் கெட்டவர் பற்றி நாம் அறிந்து நடந்தால், கடிகாரத்தைப் போல நம் பயணத்தில் நாம் மாறாமல் இருந்தால், எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருந்தாலும் எட்டுவது சிகரமாக இருக்கும். பிறப்பது ஒரு முறை, வாழ்வது ஒரு முறை. அப்புறம் எதற்கு கோபம் எனும் வன்முறை? விட்டுக்கொடுங்கள், வென்றுவிடலாம் அன்பானவர்களை. ஒவ்வொரு விடியலும் இறைவன் நமக்கு தரும் புதிய வாய்ப்பு. இறைவா, இன்றைய நாளை இனிமையாக தந்தமைக்கு நன்றி. நாளைய பொழுது அனைவருக்கும் நலம் தரும் விடியலாக அமையட்டும். இன்று நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த அனைத்து தவறுகளையும் மன்னித்து எல்லோருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்க அருள் தருவாய் கடவுளே. கவலைகளை மறக்க கடவுள் தந்த வரமே தூக்கம். எனவே கவலையின்றி நிம்மதியாக தூங்குங்கள். தங்களுக்கும் தங்களது அன்பு குடும்பத்தினருக்கும் அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறைச்செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க. நாளைய பொழுது நல்லபடி இறைவன் அருளில் அமைந்திடும். விடியட்டுமே நல்விடியல் என்று உங்கள் பிரச்சனைகளையும் சோகங்களையும் கடவுளிடம் விட்டுவிடுங்கள். மனம் துவண்டிவிடாமல் நம்பிக்கையோடு நிம்மதியாக தூங்குங்கள்.